35 கிலோமீட்டர் மைலேஜ் தருதா? புதுசா car வாங்குற 3ல ஒருத்தர் இந்த காரை தான் வாங்குறாங்க. அப்படி இதுல என்ன இருக்குது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவில cng கார்கள் மார்க்கெட்ல maruti suzuki ஆதிக்கம் செலுத்தி வருதுன்னே சொல்லலாம். மொத்தம் 17 மாடல்களை விற்பனை செய்து வருது. அதுல டஜன் கணக்கான கார்கள் cng எடிசன்களை கிடைக்குதுன்னே சொல்லலாம். FY 2025ல ஏராளமான வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வகையில இந்த நிறுவனம் அதன் cng கார்களை அதிக மைலேஜ் வழங்கும் வகையில வடிவமைச்சிருக்குது. மாருதி அந்த ஆண்டு உள்நாட்டில் 17,95,259 பயணிகள் வாகனங்களை விற்பனை செய்தது. அதில் சுமார் 6,20,000 cng மாடல்கள் இருந்திருக்கு. இதன் பொருளும் விற்பனை ஆயிருக்கு. 3 கார்கள்ல ஒரு car cng car என புரிந்து கொள்ள முடியுது. cng வாகனங்கள்ல போட்டி மிகுந்த சூழல்ல 2024 இறுதியில maruti suzuki 71.60% மார்க்கெட் பங்கு கொண்டு ஆதிக்கம் செலுத்திருக்குன்னே சொல்லலாம். டாடா மோட்டார்ஸ் வந்து 16.13% இரண்டாவது இடத்தில் இருக்கு. அதே நேரத்துல ஹூண்டாய் 10.04% பிடிச்சிருக்குது. மாருதியுடன் இணைந்து தன்னோட 2.21% பங்கு பெறுவதன் மூலமா டொயோட்டா இந்த பிரிவுல பெரும் பங்கேற்குது அப்படின்னு சொல்லப்படலாம். maruti suzuki Jimny, Ignis மற்றும் இன்விக்டோ ஆகிய 3 மாடல்களை தவிர மற்ற வாகனங்கள் எல்லாம் cng வெர்ஷன்ல விற்பனைக்கு வருது. இந்த கார்கள் எல்லாம் தொழிற்சாலை பொருத்தப்பட்ட cng கிட்களுடன் வருது. இந்த அதிக தேர்வு மற்றும் அதிக தேவை ஆகியவை cng மார்க்கெட்ல மாருதியின் கோட்டையை உருவாக்கப்படுதுன்னே சொல்லுது. மாருதியின் cng கார்கள்ல அற்புதமான மைலேஜை தருது. உதாரணமா செலேரியோவின் cng edition ஒரு கிலோவிற்கு 35 கிலோமீட்டருக்கு அதிகமான மைலேஜை வழங்குது. இத்தகைய திறன் குறைந்த விலை கார்களை தேடும் நுகர்வோர் மத்தியில அவற்றின் பிரபலத்திற்கு கணிசமா பங்களிக்கப்படுது. டாடா மோட்டார்ஸ் அதன் cng விற்பனைக்கு குறிப்பிட்ட எண்களை வெளியிடவில்லை. ஆனா இந்த பிரிவுல ஆண்டுக்கு ஆண்டு குறிப்பிடத்தக்க 35% வளர்ச்சியை பதிவு செய்திருக்கு. cng விற்பனைக்கான மொத்த அளவுல இந்த நிறுவனம் இரண்டாவது இடத்துல இருக்கு. மற்றும் cng வாகனங்கள்ல பூட் இடப்பிரச்சனையை தீர்க்க இரட்டை சிலிண்டர் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். இந்த புதுமை மற்றும் உற்பத்தியாளர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. cng power ட்ரெயின்களுடன் பொருத்தப்பட்ட அதன் டியாகோ மற்றும் டிகார்ட் மாடல்களுக்கு ஆட்டோமேட்டிக் கியர் ஆப்ஷன்களை வழங்க டாடா தனித்துவமானதுன்னே சொல்லலாம். பலர் ஆட்டோமேட்டிக் கியர் அதிக மைலேஜ் தரும் cng என்பதற்காக இந்த ரக காரை அதிகம் வாங்கி வர்றாங்க. cng கார்கள்ல அதன் வெற்றியுடன் கூடுதலா maruti suzuki FY 2025 20,672 கார்கள் ஸ்ட்ராங் ஹைபிரிட் வாகனங்களை விற்பனை செய்திருக்கு. இவை அந்த ஆண்டு மொத்தம் விற்பனை 2.4% ஆகும். மேலும் FY 2024 எண்கள்ல இருந்து 27% விற்பனை அதிகரிச்சிருக்குன்னே சொல்லப்படுது. ஃபைனலா டிரைவ் ஸ்பார்க்கோட கருத்து என்ன அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கலாம். கிராண்ட் விட்டாரா மற்றும் இன்விக்டோ மாடல்கள் ஹைபிரிட் வாகன விற்பனையில இந்த வளர்ச்சிக்கு பங்களிக்கும் வகையில 1.5 லிட்டர் வலுவான ஹைபிரிட் பவர் டிரைன்களை கொண்டுள்ளன. மொத்தத்துல இந்திய மோட்டார் வாகன மார்க்கெட்ல maruti suzuki ஆதிக்கம் வந்து அது ஜாஸ்தி இருக்குது. சோ cng மற்றும் ஹைபிரிட் பிரிவுகள்ல அதன் விரிவான போர்ட்போலியோ மற்றும் புதுமையான வழக்கங்களிலிருந்து மூலம் தெளிவா இருக்குது அப்படிங்கறதையும் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க.